ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு வச்சு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அவல் ஒரு சின்ன பவுலில் 2 பவுல் அவல் எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி நம்ம 1/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு சத்து மாவு, அதே கப்பில் பாதி அளவு நாட்டு சர்க்கரை, 2 ஏலக்காய் பொடியாக நுணுக்குனது, துருவன தேங்காய் 1 கப்பு. நம்ம ஊற வச்ச அவலை நல்லா புழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப உதிரி உதிரியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதைய கையில் நாவி பிடிச்சோம்னா வந்து உடையாமல் வரணும், அதே சமயம் கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இந்தளவுக்கு பார்த்துக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிடலாம். இப்போது ஒரு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி அதை நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நல்லா ஆவியில் ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ சூப்பரான சுவையான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.